வணக்கம் நண்பர்களே. மரணம் மனிதனின் தவிர்க்க முடியாத பௌதீக விளைவு. ஒரு மரணத்தை ஒரு மனிதன் தவிர்க்க இயலாது. இந்த உலகத்திற்கு நாம் பிறந்து வளர்ந்து விட்டோம், பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்கிறோம். நமக்கான வாரிசுகளும், உடல் ரீதியாக நம்மளுடைய வாரிசுகளும் இங்கு உருவாகி வாழ்கிறார்கள். எல்லா மனிதர்களும் ஒரு மாய தோற்றங்கள், மாய ஒரு மாயை இருக்கும். என்ன, இந்த குழந்தைகளை நாம் தான் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு மாயை இருக்கும். அது மாயை தான், தவிர்க்க இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் தவிர்க்க இயலாத மாயை. அதை அது மாயை நம்ம விட்டுட்டு சும்மா இருக்க முடியாது. நம்ம குழந்தைகள் நம்ம தான் நம்மளை அறியாமலேயே நம்மளுடைய குழந்தைகள் குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக ஓட ஆரம்பிப்போம், ஓடுவோம். இன்னும் சொல்லப்போனால் நமது வாழ்க்கை ஓட்டத்தின் பெரும்பகுதி அவர்களுக்கான நோக்கங்களாகவே இருக்கும். ஒரு வயதிற்கு பிறகு, ஒரு வயது வரை நமக்காக இருக்கும். ஒரு வயதுக்கு பிறகு அது நம் சந்ததியினருடைய வளர்ச்சிக்காகவும் வாழ்க்கைக்காகவும் தான் இருக்கும். நல்ல வாழ்க்கை கட்டமைப்புக்காகவும் தான் அது இருக்கும். அப்படித்தான் இருக்கவும் வேண்டும். ஆனால் மாயை என்று சொல்லிவிட்டு அதற்கு ஒரு ஒரு பொறுப்பு இருக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு சாதாரண மனிதனாக நான் சொல்கிறேன். ஆனால் ஒரே ஒரு கேள்வி இன்னும் என் போன்ற தகப்பன்மார்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. நம் வாரிசுகளை, அதுவும் பெண் பிள்ளைகளை இந்த தேசத்திலா விட்டு செல்கிறோம்? இந்த தேசத்தில் விட்டுவிட்டு என்றாவது நாம் கிளம்ப வேண்டியதுதான். ஆனால் இந்த தேசத்திலா நாம் விட்டு செல்கிறோம்? இப்படிப்பட்ட அநாகரிகமான கோமாளிகள், அநாகரிகமான எந்த தவறு செய்வதற்கு சிறிதும் அஞ்சாதவர்கள், தாம் குற்றம் செய்கிறோம் என்பதை சிறிது கூட சிறிதளவு கூட வெளிக்காட்டாத அல்லது அதை உணராத அரசு அதிகாரிகள், இவர்கள் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் விதிவிலக்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வது தவறு செய்வதற்கு துணிந்தவர்கள், அது தவறு என்று நினைக்காத அளவுக்கு அதில் மூழ்கிவிட்டவர்கள், இவர்கள் அரசாட்சியில் இருக்கிறார்கள். அடுத்தவர்களை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று இதை சாதாரணமாக ஒதுக்கிவிட முடியாது. இவர் இந்த அரசு அதிகாரிகள், இந்த காவல்துறை அதிகாரிகள், இந்த அரசு ஊழியர்கள் தான் இந்த தேசத்தினை நடத்தி செல்கிறவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். தேசத்தை வழிநடத்தக்கூடிய உறுப்பினர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களுடைய ஒழுக்கம், அவர்கள் சபையில் நடந்து கொள்ளும் நாகரீகங்கள், செயல்கள் எல்லாம் நம் நம் சற்று அச்சமாகவே பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜனநாயகத்திற்கு மட்டுமல்ல, நம் வாரிசுகளை இந்த தேசத்தில் விட்டு செல்ல வேண்டுமா என்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது. பாதுகாப்பான தேசம் இந்தியா என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம் நாட்டை குறித்து நாம் பெருமையாக நினைக்கிறோம். ஆனால் சட்டசபையோ பாராளுமன்றத்தையோ கவனித்தால் அவ்வாறு இல்லை.
ஒரு வாழ்வியல் பின்புலமும் மொழி சுதந்திரமும் நம் மொழியிலேயே சிந்திக்கக்கூடிய மக்களை சுற்றமுமாக வைத்திருக்கிற ஒரு தேசத்திலிருந்து நாம் வேறொரு தேசத்துக்கு செல்கிறோம் என்றால் அது வேறொரு மனநிலை. இருந்தாலும் இங்கு நடக்கும் கொடுமைகளை பார்த்தால் நம் குழந்தைகளை நாம் இங்கே தான் இட்டு செல்லப் போகிறோமா என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. அச்சம் சரியா தவறா உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.